TNPSC அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் பொது தமிழுக்கான நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். ஸ்டாட்டிக் ஜிகேக்காக நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்கள். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் 2 2Aக்கான மாடல் கொஸ்டின் பேப்பரில் ஃபாரின் ட்ராவலர்ஸ் பற்றின கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபாரின் ட்ராவலர்ஸ்லாம் யார் யார் இந்தியாவுக்கு வருகை தந்திருக்காங்க, எந்த கண்ட்ரிலேருந்து வந்தாங்க, எந்த கிங்டம் அப்போ விசிட் பண்ணாங்க, அவங்க எழுதின இம்பார்ட்டன்ட் புக்ஸ்லாம் எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மெகஸ்தனிஸ். மெகஸ்தனிஸ் வந்து கிரீக் எத்னோகிராஃபர் அண்ட் அம்பாசடர், கிரேக்க இனவியாளர் மற்றும் தூதர். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு நேமை பார்த்தீங்கனாலே அவங்க எந்த கண்ட்ரிலேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ இந்த நேமில் பார்த்தீங்க அப்படின்னா ES OSன்னு முடிஞ்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கிரேக்கர்களோட நேமாக தான் இருக்கும். ஸோ மெகஸ்தனிஸ் ESன்னு முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதனால Greek ethnographer and ambassador, ambassador of Seleucus Nicator. யார் அனுப்பிச்சாங்க அப்படின்னா செலூக்கியஸ் நிக்கேட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. So Nicator M, Megasthenes Nicator, MN பக்கத்து பக்கத்தில் லெட்டரில் வந்திருக்கு. ஸோ செலூக்கியஸ் நிக்கேட்டர்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். MN Nicator யாருக்காக அனுப்பிச்சாங்க அப்படின்னா சந்திரகுப்த மௌரியாக்காக அனுப்பிச்சாங்க. ஸோ மெகஸ்தனிஸ் மௌரியா, கிரேக்கர்கள்லாம் மேக்ஸிமம் வந்து மௌரியர் காலத்துல வந்திருப்பாங்க. அதை வச்சு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். மெகஸ்தனிஸ் அப்படிங்கிறதும் மௌரியா வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். கிரேக்கர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாகிரபியில் வல்லுநர்களாக இருப்பாங்க. ஸோ ஜி ஜி அதை வச்சு நம்ம ஞாபகத்தில் வச்சுப்போம். கிரேக்கர்கள் ஜாகிரபி. ஸோ இவங்க எழுதின புக்கு பார்த்தீங்க அப்படின்னா இண்டிகா. மெகஸ்தனிஸ் எழுதின இம்பார்ட்டண்டான ஒரு புக் வந்து இண்டிகா. இது மேக்ஸிமம் 1 மார்க்கில் கேட்பாங்க. இது ஏன்ஷியன்ட் இந்தியாவோட ஜாகிரபியை பற்றி டிஸ்கிரைப் பண்ணுற ஒரு புக்கு. அடுத்து டிமாச்சோஸ். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா முடிகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஓஎஸ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ கிரேக்கர்கள் நேம்லாம் வந்து ES ஓஎஸ்ல தான் மேக்ஸிமம் முடியும். மெகஸ்தனிஸ் வந்து ESல முடிஞ்சிச்சா, ஓஎஸ்ங்கிறது டிமாச்சோஸ், கிரீக் அம்பாசடர். இவர் யார் அனுப்பிச்சாங்க அப்படின்னா அன்டியோச்சஸ் 1. இதுலேயும் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல தான் முடிஞ்சிருக்கு. யார் அனுப்பிச்சாங்க அப்படின்னா அன்டியோச்சஸ் 1. யாருக்காக அனுப்பிச்சாங்கன்னா சந்திரகுப்தோட வாரிசான பிந்துசாராவையோ இல்லை அமித்ரகிரகாவையோ வந்து பார்வையிடுறதுக்காக தான் அனுப்பிச்சாரு. ஸோ டிமாச்சோஸ் வந்து கிரீக் அம்பாசடர். யார் அனுப்பிச்சாங்கன்னா அன்டியோச்சஸ் 1. யாருக்காகனா சந்திரகுப்த மௌரியோட வாரிசான பிந்துசாராவையோ இல்லை அமித்ரகிரகத்தையோ வந்து பார்வையிடுறதுக்காக தான் அனுப்பிச்சாங்க. அடுத்து டாலமி. டாலமி வந்து கிரீக் ஜாகிரபர். இவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். The geography of India அந்த புக்கை எழுதுனது வந்து டாலமி. ஸோ கிரீக்னாலே ஜாகிரபி தான். ஸோ கிரேக்கர்கள் ஜாகிரபர் அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இந்த ஜாகிரபி ஆஃப் இந்தியா வந்து ஃபேக்சியன். ஃபேக்சியன்கிறவங்க சைனீஸ் வேஃபரர். ஸோ இந்த நேமை வச்சு அது எந்த கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த சைனீஸ் நேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் டி அப்படிங்கிற மாதிரியான லெட்டர்ஸ்லாம் வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸுங்கிற லெட்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ சைனீஸ் வேஃபரர்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஒரு சில நேம்ஸ்க்குலாம் வந்து இதில் வந்து எக்ஸம்ஷன் இருக்கும். அதை எப்படி ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நேம் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக எக்ஸ்ன்னு வந்திருக்கு. அதனால நம்ம சைனீஸ் வேஃபரர்னு சொல்லுவோம். ஸோ சைனர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சைனாலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்திசம் பற்றி படிக்கிறதுக்காக தான் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, போதி தர்மரை வச்சு நம்ம ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ சைனா போதி தர்மரை பற்றி படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, புத்தரை பற்றி படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுப்போம். So Chinese wayfarer, record of Buddhist kingdom. Buddhist period, Buddha பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா குப்தர்கள் காலத்துலையும் ஹர்ஷ காலத்துலையும் தான் வந்து புத்திசம் வந்து அதிகமாக பரவி இருக்கும். ஸோ எந்த பீரியட்ல வந்தாங்க அப்படின்னா குப்தர்கள் பீரியட், ஹர்ஷர்கள் பீரியட்ல தான் மேக்ஸிமம் இருக்கும். ஃபேக்சியன் வந்து சந்திரகுப்த விக்ரமாதித்ய பீரியட்ல தான் வந்து வந்திருக்காரு. So record of Buddhist kingdom அது யார், எப்போ, யார், எந்த யார் எழுதினாங்க அப்படின்னா ஃபேக்சியன் எழுதியிருக்காங்க. அடுத்து ஜுவான் சாங். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸுங்கிற லெட்டர் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ் ஜெட் மாதிரிலாம் வந்திருக்கு. ஸோ சைனீஸ் டிராவலர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சைனீஸ் டிராவலர் வந்திருக்காங்கனாலே அவங்க வந்து எதுக்காக வந்திருப்பாங்க அப்படின்னா புத்திசம் பற்றி படிக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. ஸோ ஸ்டடி கேஸ்ட் சிஸ்டம் பற்றி படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ சுவான் சாங் எழுதின ரொம்ப இம்பார்ட்டண்டான புக் வந்து சியூகி. சியூகிங்கிற புக்கு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு book. The records of western வேர்ல்டை பற்றி சொல்கிற ஒரு புக்கு. ஸோ சைனீஸ் புத்தர்கள் காலம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குப்தர்கள் காலம், குப்தா ஹர்ஷா பீரியட் தான். ஸோ சுவான் சாங் வந்தது வந்து ஹர்ஷவர்தனா பீரியட் அப்போ வந்திருக்காங்க. அடுத்து ஐ டி சிங், இவங்களும் வந்து சைனீஸ் டிராவலர். டீங்கிற நேம், டீங்கிற லெட்டர் வந்திருக்கு இல்லையா? ஸோ இதனால சைனீஸ் டிராவலர் சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுப்போம். So visited India in connection with Buddhism. சைனர்கள்லாம் வந்து புத்திசம் வந்து அதை பற்றி லேர்ன் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்தியாவுக்கு மேக்ஸிமம் வந்தாங்க. ஸோ புத்திசம். அல் சமூதி அரப் டிராவலர். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா அலமதி ஹபீபோ ஒரு அரபு குத்து சாங் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ அல் சமூதி அரப் டிராவலர். அரபுல வந்து இந்தியாவுக்காக ஏன் வராங்க அப்படின்னா பொலிட்டிக்கல், எக்கனாமிக், ரிலீஜியஸ் ஹிஸ்டரியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஸோ அரபுலேருந்து எழுதின புக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரப் டிராவலர் அல் சமூதி எழுதின புக் பார்த்தீங்க அப்படின்னா முருஜுல் ஜெஹாப் அப்படிங்கிற புக் தான் எழுதியிருக்காங்க. இதில் வந்து இந்தியாவோட பொலிட்டிக்கல், எக்கனாமிக், ரிலீஜியஸ் ஹிஸ்ட்ரிலாம் பற்றி மேக்ஸிமம் இருக்கும். ஸோ முஸ்லீம்ஸ்லாம் வந்து இந்தியாவில் படையெடுக்கிறதுக்காக இந்த நம்மளோட கண்ட்ரியில் இருக்க பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக் ஹிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மேக்ஸிமம் வந்து அரப் டிராவலர்ஸ்லாம் வந்திருப்பாங்க. ஸோ அல் சமூதி வந்து முருஸ் உல் ஜெஹாப் அப்படிங்கிற புக் எழுதியிருக்காங்க. இதில் வந்து இந்தியாவோட பொலிட்டிக்கல், எக்கனாமிக், ரிலீஜியஸ் ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து அல்பரேனி. அல்பரேனி வந்து பெர்ஷியன் டிராவலர், பெர்ஷியன் ஸ்காலர். இவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பெரூனி பெர்ஷியன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுப்போம். பெரூனி பெர்ஷியன், பிபி அப்படின்னு கூட ஞாபகத்தில் வச்சுக்கலாம். பெரூனி பெர்ஷியன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அல்பரூனி பெர்ஷியன் ஸ்காலர். இவங்க யார் கூட வந்தாங்க அப்படின்னா கஜினி முகமதோட வந்தாங்க. So first Muslim scholar இந்தியாவை பற்றி ஸ்டடி பண்ணுறதுக்காக வந்தாங்க. So father of Indology, father of இந்தியவியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறது வந்து அல்பரூனி பெர்ஷியன் ஸ்காலர் தான். இதுவும் வந்து மேக்ஸிமம் 1 மார்க்கில் நிறைய டைம்ஸ் கேட்டிருக்காங்க. So father of Indology Alberuni Persian scholar. இவங்க எழுதின புக் பார்த்தீங்க அப்படின்னா தஹிக் இ ஹிந்த் அப்படிங்கிற புக் தான் வந்து எழுதியிருக்காங்க. இது இந்தியாவை பற்றி ஸ்டடி பண்ண ஒரு புக்கு.
அடுத்து மார்க்கோ போலோ, இத்தாலியன் எக்ஸ்ப்ளோரர். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, இத்தாலியன் நேம்ஸ் வந்து மேக்ஸிமம் ஐல முடிஞ்சிருக்கும். அது இல்லாமல் சில எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது. அது நம்ம ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு ஒரு சில TRICKS வந்து ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, இட்லி சாப்பிட போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இட்லி சாப்பிட போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. So Marco Polo Italian traveller. இட்லினாலே வந்து நம்ம சதர்ன் இந்தியாவில் தான் வந்து ஃபேமஸ். ஸோ பாண்டியன் ரூல் அப்போ தான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுப்போம். So Marco Polo Italian explorer visited southern India during Kakatiya and Pandya rule. இதுவும் வந்து உங்களுக்கு 1 மார்க்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. The book of Sir Marco Polo எழுதுனது வந்து மார்க்கோ போலோ தான். அதுலேயே வந்து மார்க்கோ போலோ அப்படிங்கிறது வந்திருக்கு. இந்தியாவோட எக்கனாமிக் ஹிஸ்ட்ரி, இந்தியாவோட பொருளாதாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து இந்த புக் எழுதியிருக்காங்க. So the book of Sir Marco போலோங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு புக்கு. அடுத்து இபின் பட்டூட்டா, மொராக்கன் டிராவலர். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாருடா, இது வந்து பட்டூட்டாங்கிறது பாருடா முறைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ பாருடா முறைக்கிறான், இபின் பட்டூட்டா மொராக்கன் டிராவலர். பாருடா எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ பாருடா எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ the travels அப்படிங்கிற புக் வந்து இபுன் பட்டூட்டா எழுதினது. இதில் வந்து டெல்லி சுல்தானோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீஃபார்ம்ஸ் பற்றி அதில் டீட்டெயில்ஸ்லாம் வந்து அந்த புக்கில் இருக்கும். ஸோ இது எப்போ வந்தாங்க அப்படின்னா துக்ளக் பீரியட் அப்போ தான் வந்திருக்காங்க. துக்ளக் ரீஜன், டெல்லி சுல்தானேட் அப்படிங்கிற போது துக்ளக் டைனஸ்டி அதில் வருவாங்க. ஸோ துக்ளக் டைனஸ்டி அப்போ தான் வந்து இபின் பட்டூட்டா வந்திருக்காங்க. அடுத்து சிஹாபுதீன் அல் உமாரி. இவங்க வந்து தமாக்கஸை சேர்ந்தவங்க. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, உருமாறி உருமாறி வரா, ரொம்ப தமாசா இருக்கு, ரொம்ப தமாசா இருக்கு, உருமாறி உருமாறி வரா, ரொம்ப தமாசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ இந்த புக்கு என்ன புக்னா மாசலிக் அல் அல்சர் பி மாமலிக் அல் அம்சர் அப்படிங்கிற ஒரு புக்கு. இதுலேயே மாசலிக் மாமலிக் அப்படின்னு சொல்லிட்டு உருமாறி உருமாறி வருது அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ இந்தியாவோட தெளிவான கணக்கு அதில் வந்து எழுதியிருக்கும், எழுதப்பட்டிருக்கும். ஸோ மாசலிக் மாமலிக் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. உமாரி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உருமாறி உருமாறி வருது, ரொம்ப தமாசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து நிக்கோலோ கான்டி, வெனிஷியன் டிராவலர். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, கான்டி வேற கான்டினென்ட், வேற கான்டினென்ட்லேருந்து வந்திருக்காங்க, வேற கான்டினென்ட்லேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ கான்டிங்கிறது வேற கான்டினென்ட் அப்படிங்கிற ஞாபகத்தை வச்சுப்போம். விங்கிறது வெனிஷியன் டிராவலர், விஜயநகர் பீரியட் அப்போ, விஜயநகர் பீரியட் அப்போ வந்திருக்காங்க. தேவராயா ஒன் அப்போ, தேவராயா ஒன் ரூலர் அப்போ விஜயநகர் பீரியட் அப்போ வந்திருக்காங்க. ஸோ வேற கான்டினென்ட் வெனிஷியன் டிராவலர் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ we வேற continent, Venetian traveller, Vijayanagar period. Abdur Razzaq, Persian traveller. இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, ராசா, ராசானாலே ரொம்ப பெரியவங்கள தான் சொல்லுவோம். பெர்ஷியன்கிறது பெரியவங்கள தான் ராசா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ அப்துல் ராசா பெர்ஷியன் டிராவலர். இவங்களும் வந்து விஜயநகர் பீரியட் அப்போ தான் வந்திருக்காங்க. பெரியவங்களா வந்து எப்போதுமே வெற்றி அடைவாங்க. ஸோ வெற்றி அடைவாங்கிறது வந்து விஜயநகர் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மட்லா மஜ்மா அப்படிங்கிற நேம் வந்திருக்கும். இது வந்து விஜயநகர் பீரியடோட அவங்களோட லைஃப்பை வந்து டிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ மஜ்மா மட்லா அப்படின்னு வர்றது வந்து அப்துல் ராசாக் எழுதின புக்ஸ் தான் வந்து மட்லா அஸ் சாதைன் மஜ்மா உல் பஹ்ரைன் அப்படிங்கிற புக்கு.
ஆதனியஸ் நிக்கிட்டின், ரஷ்யன் மெர்ச்சன்ட். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, நிக்கிட்டின் ரஷ்யா, நல்லா ருசியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா நக்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுப்போம். ருசியாக இருந்தால் நக்கி சாப்பிடுவோங்கிற மாதிரி. So Athanasius Nikitin, Russian merchant. The Journey Beyond Three Seas அப்படிங்கிறது பாமனி கிங்டம் பற்றி சொல்கிறது. ஸோ ரஷ்யன் மெர்ச்சன்ட் எங்கே, எதுக்கு, எப்போ விசிட் பண்ணாங்க அப்படின்னா சவுத் இந்தியாவை வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ சவுத் இந்தியாவை பார்த்தீங்க அப்படின்னா Journey Beyond Three Sea, South India வந்து மூணு கடலுக்கு நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். So the Journey Beyond Three Sea, Arabian Sea, Bay of Bengal, Indian Ocean அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அந்த புக்கை எழுதுனது வந்து அதானியஸ் நிக்கிட்டின், ரஷ்யன் மெர்ச்சன்ட். அடுத்து டுவார்டே பார்போசா, போர்ச்சுகீஸ் வாயேஜர். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா போர்ட்டை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ போர்ட்டுங்கிறது சீ போர்ட், கடற்கரை ஓரத்தில் இருக்கிற ஒரு போர்ட்டு. இந்த கடற்கரை ஓரத்தில் என்னென்ன விற்பாங்க அப்படின்னா சமோசாலாம் விற்பாங்க அந்த கடற்கரை ஓரத்தில். அது மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ இந்த போர்ச்சுகீஸ்னு வரதெல்லாம் வந்து கடற்கரை ஓரத்தில் விற்கிற அந்த ஃபுட்டை வச்சு நம்ம ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ பார்போசாங்கிறது சமோசா. டுவார்டே பார்போசா, போர்ச்சுகீஸ் வாயேஜர். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா விஜயநகர் பீரியட்ல தான் வந்திருக்காங்க. புக் ஆஃப் டுவார்டே பார்போசா எழுதியிருக்காங்க. புக் ஆஃப் டுவார்டே பார்போசா அவங்களோட நேம்லேயே வந்திருக்கு. அடுத்து டாமிங்கோ பீஸ். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா போர்ட், போர்ட்டுங்கிறது வந்திருக்கா, சீ போர்ட் ஞாபகத்தில் வச்சுப்போம். பீஸ்ங்கிறது இந்த பீஸ் பட்டாணி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ பட்டாணிலாம் விற்கிறாங்க, கடற்கரை ஓரமாக பட்டாணிலாம் விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ டாமிங்கோ பீஸ், போர்ச்சுகீஸ் டிராவலர். இவங்களும் வந்து விஜயநகர் பீரியட்ல தான் வந்திருக்காங்க. இந்த போர்ச்சுகீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் விஜயநகர் பீரியட்ல தான் வந்திருப்பாங்க. அடுத்து ஃபெர்னோ நூனிஸ். இவங்களும் வந்து போர்ச்சுகீஸ் மெர்ச்சன்ட்டு. இந்த நூனிஸ்ங்கிறது நூடுல்ஸ் மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ கடற்கரை ஓரமாக நூடுல்ஸும் விற்கிது அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ சீ போர்ட்டு ஞாபகத்தில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஃபெர்னோ நூனிஸ் அவங்களும் வந்து போர்ச்சுகீஸ் மெர்ச்சன்ட்டு. பீஸ்ங்கிறது போர்ச்சுகீஸ் டிராவலர். அடுத்து டுவார்டே பார்போசா, இவங்களும் வந்து போர்ச்சுகீஸ் வாயேஜர். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெர்னோ நூனிஸ் வந்து விஜயநகர் பீரியட் அப்போ தான் வந்திருக்காங்க. ஸோ எந்த பீரியட், எந்த ரூலர் அப்படின்னா நூடுல்ஸ் சாப்பிட்டா ரொம்ப பயமாக இருக்கும், உடம்பு கெட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாக இருக்கும், அச்சமாக இருக்குங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அச்சுதேவராயா பீரியட்ல தான் வந்திருக்காங்க. அடுத்து ஜான் ஹூகன் வான் லின்ஸ்சோட்டன், டச்சு டிராவலர். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா ஹக்கு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஹக்குங்கிறது வந்து ஹக் பண்ணுறாங்க அப்படின்னா டச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. டச்னா டச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ இவங்க வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா valuable account of social and economic life in South இந்தியாவை பற்றி எழுதியிருக்காங்க. வில்லியம் ஹாக்கிங்ஸ். வில்லியம் ஹாக்கிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் அம்பாசடர். இந்த நேமை வச்சு நமக்கு தெரிஞ்சிருக்கும். வில்லியம் அப்படின்னாலே இங்கிலீஷ் அம்பாசடர் தான். இவங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். வில்லியம் ஹாக்கிங்ஸ்றவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட், 1 மார்க்ல கேட்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வரத்துக்கு வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு வந்து தலைமை தாங்கினது வந்து வில்லியம் ஹாக்கிங்ஸ் தான்.
அடுத்து தாமஸ் காரியட். தாமஸ்ங்கிற நேமும் வந்து இங்கிலீஷ் டிராவலர். இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஹாங்கீர் பீரியட்ல வந்திருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் டிராவலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜஹாங்கீர் பீரியட், டெல்லி சுல்தானேட்ல ஜஹாங்கீர் பீரியட்ல மேக்ஸிமம் வந்திருப்பாங்க இங்கிலீஷ் டிராவலர்லாம். ஸோ அடுத்து பால் கேனிங். கேனிங்னு முடிகிறதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் டிராவலர், லார்ட் கேனிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம் ஹிஸ்ட்ரியில். அந்த மாதிரி பால் கேனிங், கேனிங்கிறது வந்து இங்கிலீஷ் டிராவலர், ஜஹாங்கீர் பீரியட்ல தான் வந்திருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் டிராவலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜஹாங்கீர் பீரியட்ல வந்திருப்பாங்க. அது மாதிரி போர்ச்சுகீஸ் டிராவலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விஜயநகர் பீரியட்ல வந்திருப்பாங்க. Sir Thomas Roe, ambassador of James one, king of England. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஜஹாங்கீர் பீரியட்ல தான் வந்திருக்காங்க. ஸோ சர் தாமஸ் ரோ வந்து ஜஹாங்கீர் பீரியட்ல முகல் எம்பையர் அப்போ விசிட் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். Edward Terry, ambassador of Thomas Roe. Edward டெரிங்கிறவங்க ambassador of Thomas row. இவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா இந்தியா குஜராத்தில் இருக்கிற சோஷியல் பிஹேவியரை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து பீட்ரா டெல்லா வெல்லி. இவங்க வந்து இத்தாலியன் டிராவலர். இதில் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா பீஸாங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பீஸாங்கிறது ஒரு ஃபுட்டு, இத்தாலியன்ங்கிறது ஒரு ஃபுட், இட்லிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இட்லி பீஸா அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ பீஸா இட்லி மாதிரி இருக்க மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ இத்தாலியன் டிராவலர் இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஜஹாங்கீர் பீரியடில் தான். பிரான்சிஸ்கோ பால்சர், டச்சு டிராவலர். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா பால் வந்து திரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம் ஒரு ட்ரிக்குக்காக. ஸோ பால்சர் திரிஞ்சிருச்சுங்கிறது டச்சு டிராவலர். ஸோ இவரோட காலத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு நகரங்களில் நடந்த வர்த்தகத்தை பற்றின தெளிவான கணக்கை வந்து வழங்கப்பட்டது வந்து இவர் வருகையின் போது தான். So Francisco Balser, Dutch traveller. John Fryer, English traveller. ஜான்கிற name வந்து இங்கிலீஷ் நேம்ஸ் தான். So John Fryer English traveller. இதில் ஷாஜஹான் பீரியட் அப்போ வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஜான் ஜீன் அப்படிங்கிற ஜான் ஜீன் முண்டி அப்படிங்கிற நேம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஷாஜஹான் பீரியட் அப்போ வந்திருப்பாங்க. ஸோ இது சேர்த்து ஞாபகத்தில் வச்சுப்போம். மேக்ஸிமம் இங்கிலீஷ் டிராவலர் வந்து ஜஹாங்கீர் பீரியட் அப்போ தான் வந்திருப்பாங்க. ஷாஜஹான் பீரியட் அப்போ வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஜான் ஜீன் முண்டி இவங்க மூணு பேர் தான் வந்து ஷாஜஹான் பீரியட் அப்போ வந்திருப்பாங்க. ஸோ ஜான் ஃப்ரையர் வந்து ஷாஜஹான் பீரியட் அப்போ விசிட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பீட்டர் முண்டி. பீட்டர் முண்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாஜஹான் பீரியட் அப்போ தான் விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜீன் இதில் முண்டின்னு வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஷாஜஹான் பீரியட் அப்போ விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீட்டருங்கிறத பீஸாங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ பீஸானாலே நம்ம இட்லியும் சேர்த்து ஞாபகத்தில் வச்சுப்போம். Pizza idli. So Italian traveller அப்படின்னு சொல்லிட்டு. ஜீன் பேப்டிஸ்டே டேவர்னியர், இவங்க வந்து பிரெஞ்சு டிராவலர். இவங்களை பற்றி ஜீன் அப்படின்னு வந்துட்டாலே ஷாஜஹான் பீரியட் அப்போ வந்திருப்பாங்க. ஸோ ஷாஜஹான் அவுரங்கசீப் பீரியட்ல தான் வந்து ஜீன் பேப்டிஸ்டே டேவர்னியர் வந்திருக்காங்க. இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா ஜீன் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஜீன் போட்டிருக்கோம் இல்லையா, இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி இருக்குது. ஸோ ஃப்ரெஞ்ச் டிராவலர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ ஜீன் வந்து French traveller. Niccolo Manucci, Italian traveller. First நான் சொன்னேன் இல்லையா, இத்தாலியன் நேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐல முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நேம் தான் வந்து இத்தாலியன் நேம்லேயே ஐல முடிஞ்சிருக்கு. ஸோ மானுசி ஐல முடிஞ்சிருக்கிறது வந்து இத்தாலியன் டிராவலர். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாரா ஷிகோவின் நீதிமன்றத்தில் வந்து பணியாற்றினவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மார்க்ல கேட்கலாம், நிக்கோலோ மானுசி.
Francois Bernier, French physician and philosopher. Francois French அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே ரைமிங்காக வந்திருக்கு. ஸோ ஃப்ராங்கோயிஸ் ஃப்ரெஞ்ச் ஃபிசிஷியன். இவரும் பார்த்தீங்க அப்படின்னா ஷாஜஹான் பீரியட்ல தான் வந்து வந்திருக்காங்க. இவங்க என்ன புக் எழுதியிருக்காங்க அப்படின்னா Travels in the Mughal Empire அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக் வந்து எழுதினவங்க வந்து Francois Bernier. Focus on Dara Shikoh. முகலாய பேரரசின் பயணம், தாரா ஷிக்கை பற்றி தான் வந்து மேக்ஸிமம் இதில் எழுதியிருப்பாங்க. ஸோ முகலாய பேரரசின் பயணம் அப்படிங்கிற புக்கு யார் எழுதுனாங்க அப்படின்னா பிராங்கோயிஸ் பெர்னியர். இது வரைக்கும் இந்தியாவுக்கு வருகை தந்த வெளிநாட்டு பயணிகள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களை வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.